அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு நான்கரை மாத காலம் சனி பகவான் வந்து வக்கரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த ஆண்டு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பின்னோக்கி வரமாட்டார். கும்பராசியிலேயே மூன்று நட்சத்திர பாதைகளை கடக்கப் போகிறார். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். அதாவது கும்பராசியில் சனி நவாம்ச கட்டத்தில் ரிஷபத்திலிருந்து மேசம் மீனம் வரை வந்துட்டு முன்னோக்கி செல்லப் போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் விருச்சிக ராசி அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடிந்து ஒரு மூன்று ஆண்டு காலம் தைரிய வீரியஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அதையும் கடந்து சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே குரோதி வருஷம் பிற்பாதி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவானுடைய பாதக பலன் மிக கடுமையாக இருக்கும். இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு சுகஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக வேதனை ஏற்படுகிறது. மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி ஒரு தொந்தரவுகள், இனம் புரியாத கவலைகள், ஆரோக்கியத்திலும் நோய் நொடி தொந்தரவிலும் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சங்கடங்கள் சனி பகவான் மூலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சனி பகவான் வந்து சுகஸ்தானத்திலிருந்து பின்னோக்கி மூன்றாவது வீடு வருவது போல், அதாவது தைரிய வீரியஸ்தானத்திற்கு சனி பகவான் வருவது போல் எதிர்வரக்கூடிய ஒரு நான்கரை மாத காலம் அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு ஊர் பிரச்சனையும் தீரும், உறவுக்காரர்களுடைய பிரச்சனையும் தீரும், உங்கள் பிரச்சனையும் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அனுச நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினேழாவது இடம் பிடிக்கக்கூடிய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். சனி பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரம் முழு நான்கு பாதங்களும் விருச்சிக ராசியிலே இரண்டாவது நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. இது வந்து தேவகணம் கொண்ட சுப நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்திற்கு இரண்டாவது பிள்ளையாக இருந்தால் பெரும்பாலும் தப்பிச்சிக்கலாம். குடும்பத்திற்கு முதல் பிள்ளையாக, பெற்றோர்களுக்கு முதல் பிள்ளையாக இருந்தீர்கள் என்றால் தந்தையிடம் ஒத்துப்போகாத அமைப்பு ஏற்பட்டுவிடும். சகோதர பாசம் கிடைப்பது குறைவு. எப்போது மனம் நிம்மதி இல்லாத தனம் ஏற்படும். அனுச நட்சத்திர அதிதேவதை லட்சுமி. செல்வம் செல்வாக்கு அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தன் குடும்ப நலனை விட ஊரார் குடும்ப நலனை அதிக அக்கறை எடுத்து செய்யக்கூடியவர்கள் அனுச நட்சத்திரக்காரர்கள். அனுச நட்சத்திரத்தின் கணம் தேவகணம். அனுச நட்சத்திரத்தின் விலங்கு வந்து பெண் மான். சனி பகவானுடைய மகரம் கும்பம். சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி பகவானுடைய குணாதிசயங்களை கொண்டவர்கள். வைராக்கியம், பொறுமை, நிதானம் எல்லாமே சகித்து கொள்ளும் தன்மை இவர்களுக்கு உண்டு. தன் குணத்தை எப்போதும் யாராலும் மாற்றவே முடியாது. இவர்களாக வந்து மாற்றிக்கிட்டே தான் உண்டு. சுய கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள். செவ்வாய் வீட்டில் சனி பகவானுடைய நட்சத்திரம் இருக்கும்போது கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி இந்த சனிச்செவ்வாய் கூட்டணியோ சனிச்செவ்வாய் பார்வையோ இருந்துச்சுன்னா கலவரம், விபத்து, அடிதடி சண்டை, ஒரு போர்க்களமான நிலையை ஏற்படுத்திவிடும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்தால் அண்ணன் தம்பி ஒற்றுமை குறையும். பங்காளிகளுக்குள் சண்டை சச்சரவு பிரச்சனை வரும். நிலபுல சொத்துக்களில் கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க சட்ட சிக்கல் ஏற்படும். மாமன் மச்சான் சித்தப்பா பெரியப்பா இப்படி வந்து ஒற்றுமை இல்லாத தன்மை, சுற்றி இருப்பவரிடம் பகை விரோதம், வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு தொந்தரவு. சனிச்செவ்வாய் கூட்டணி சேர்ந்தவர்கள், சனிச்செவ்வாய் பார்வையில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு சங்கடங்களை அனுபவித்து கொண்டே இருப்பார்கள். சனி பகவான் வந்து முற்பிறவி கர்மாவை கொடுக்கக்கூடியவர். தொழில் ஜீவன கர்ம காரகன் சனி பகவான். இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள். பல தொழில் கற்றுக்கொள்ளும் அமைப்பு உண்டு. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வயதிற்கு மீறிய அனுபவசாலிகளாக இருப்பார்கள். மந்தம் பொறுமை இவர்களிடம் உண்டு. ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் அனுச நட்சத்திர அதிபதி சனி பகவான் சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். உங்களுக்கு வந்து தைரிய வீரியத்தை கொடுக்க போகிறார். இதுவரை ஏற்பட்ட உங்களுக்கு சங்கடங்கள் தீரும்.
உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். நோய் நொடி பிரச்சனைகள் தீரும். நான்காவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது வீடு, வண்டி, வாகனம், நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். பழைய வீட்டை ஆல்டேஷன் பண்ணலாம். சின்ன கடை வைத்து கொண்டிருப்பவர்கள் பெரிய கடையாக தொழிலை வந்து விரிவுபடுத்தலாம். ஏன்னா மூன்றாவது வீட்டிற்கு சனி பகவான் வருவது போல் எதிர்வரக்கூடிய ஒரு நான்கரை மாத காலம் விருச்சிக ராசி அனுச நட்சத்திரக்காரர்கள் முயற்சித்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து வெற்றியை தரும். அதனால் ஒரு தடவைக்கு ஒரு தடவை முயற்சி செய்யுங்க, வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு பகவான் நேர் ஏழாம் வீட்டில் அமர்ந்து விருச்சிக ராசியை பரிசுகிறார். அப்போ வந்து அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பலன் வந்துவிட்டது. குரு பார்வையும் சனி பார்வையும் விருச்சிக ராசிக்கு கிடைக்கும்போது சுப மங்கள காரியங்கள் நடக்கும். வேலை தொழில் மூலம் ஏற்பட்ட சங்கடங்கள் தீரும். வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருக்கக்கூடியவர்கள் அதெல்லாம் தீர்க்கலாம். எவ்வளவு கடன் இருந்தாலும் கடனை வந்து குறைக்கலாம். பழைய பாக்கிலாம் கொடுத்து அடைத்து விடலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புண்டு. சின்ன கடையோ பெரிய கடையோ வியாபாரமோ ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. சினிமா துறை, கலைத்துறை, நடிகர் நடிகைகள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. இந்த சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் மற்ற கிரகங்கள் அவரவர் வேலையை பார்த்துக்கோங்க. சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் தேவர்களை கூட தடுக்க முடியாது. அதே மாதிரி தான் சனி பகவான் கெடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் தேவர்களை கூட அவரை தடுக்க முடியாது. எதிர்வரக்கூடிய ஒரு நான்கரை மாத காலம் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுக்க ஆரம்பிக்கிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தம்பி தங்கைகளுடைய ஒற்றுமை அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் கிடைக்கப் போகிறது. இந்த வக்கரச்சனியால் உங்களுக்கு வந்து சங்கடங்கள் குறைகிறது. இனிமேட்டு வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி, சுக வேதனை தீர்ந்து சுபிட்சமான பலனை அனுபவிக்க போகிறீங்க. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அவர் பார்க்கக்கூடிய மூன்று வீடுகளும் உக்கரம் குறையும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுவது போல் உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் வழியிலோ உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் வழியிலோ ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். வக்கர சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழில் பாக்கியத்தின் மேல் விழும்போது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் விருத்தி அடையும்.
சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், தொழில் வேலை, வருமான பாக்கியம் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சனி பகவானுடைய பத்தாம் பார்வை விருச்சிக ராசிக்கும் துலா ராசிக்கும் விழுவது போல் பெரும்பாலும் விரயச் செலவுகள் குறையும். இனிமேல் தேவையான சுப செலவுகள், சேமிப்புகள் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு உயரப்போகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.